Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்பு நாட்டு சக்கரை, இதை வச்சு நான் வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவை வந்து நல்லா இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இந்த அதாவது ஈரப்பதம் போகிறது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து மாவு வறுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா பாகு காய்க்கணும். நல்லா பாகு கரைஞ்சதும் இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க மாவை கொட்டி நல்லா கிண்டணும். அதே டைமில் நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்து போட்டு கிண்டிடணும். இப்போ நல்லா கிண்டி கெட்டியான பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு நம்ம கொண்டு வரணும்.
இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம உருண்டையாக பிரித்து நம்ம என்ன பண்ணணும், அடை தட்டணும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஆறுனதும் நல்லா அந்த இதை வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சிட்டு இப்போ நம்ம வந்து அடை செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருட்டி அடை மாதிரி தட்டி நம்ம என்ன இந்த மாதிரி வேக வைக்கணும். வெந்தவுடனே நல்லா திருப்பி போட்டுறணும். பாருங்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையும் நம்ம இதை மாதிரி தட்டி அடை மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள், அந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம வந்து தட்டையாக எடுத்து அடை மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், செஞ்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்நாக்ஸாக மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியான முறை தான், செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லி சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.